Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வீனஸ் பிக்சர்ஸ் தயாரித்து 1970இல் வெளியான என் அண்ணன் திரைப்படம் புரட்சித் தலைவரின் சினிமா வரலாற்றில் ஒரு மகத்தான சாதனை என்று சொல்லலாம். எம்ஜிஆருடன் ஜெயலலிதா, தேங்காய் சீனிவாசன், சோ அசோகன், நம்பியார், டி.கே. பகவதி என பலரும் நடித்துள்ள இந்த திரைப்படம் தனது திறப்பு காட்சியிலேயே குதிரை வண்டி ஓட்டி வரும் எம்ஜிஆரின் பாடலுடன் டக்கு டக்கு என்று குதிரையின் குளம்படி சத்தத்தோடு படு அமர்க்களமாக ஆரம்பிக்கும். கையில் சாட்டையுடன் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு என்று அவர் பாட அந்த குதிரை வண்டி ஓடி வரும்போது அவரது ரசிகர்கள் அக்காலத்தில் தியேட்டரையே அதகளம் செய்தார்கள். குதிரை வண்டி ஓட்டியான ரங்கன் வேடத்தில் எம்ஜிஆர் நடிக்க அவரது தந்தையான டி.கே. பகவதி கதைப்படி கருணாகரன் என்கிற பெரும் பணக்காரர் வீட்டில் வேலை செய்கிறார். அந்த முதலாளியான கருணாகரனுக்கு இரண்டு தொழில்முறை நண்பர்கள் உண்டு. ஒன்று அசோகன், மற்றொன்று நம்பியார். இந்த இருவரும் சேர்ந்து கருணாகரனுடைய சொத்துக்களுக்கு ஆசைப்பட்டு அவருக்கு எலிபாசனம் கொடுத்து அவரை கொன்றுவிட்டு அந்த பழியை வீட்டில் வேலை செய்யும் குதிரை ஓட்டி ரங்கனின் தந்தையான டி.கே. பகவதி மேலே போட்டு அவரை ஜெயிலில் தள்ளிவிடுகிறார்கள். இதற்கிடையில் இறந்து போன கருணாகரனின் மகன் முரளி ஒரு டாக்டர். தன் வீட்டில் வேலை செய்யும் டி.கே. பகவதி மகளை காதலித்து திருமணம் செய்து கொண்ட வேளையில் தன் தந்தையை கொன்றது தன் மனைவியின் தகப்பனார் டி.கே. பகவதிதான் என்பதை தவறாக புரிந்து கொண்டு வீட்டின் மருமகளை, அதாவது எம்ஜிஆரின் தங்கையை விலக்கி வைக்கிறார். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருந்தபோதும் அதையும் அவர் கண்டு கொள்ளவில்லை. இப்பொழுது ரங்கனுக்கு தன் தந்தையையும் காப்பாற்ற வேண்டும், தன் சகோதரியையும் அவளது கணவனுடன் இணைத்து வைக்க வேண்டும் என்கிற நிலையில் எவ்வாறு அவற்றையெல்லாம் முறியடித்து இறுதியில் தன் தந்தையை ஜெயிலில் இருந்து மீட்டு தன் சகோதரியை கணவனுடன் அனுப்பி வைத்துவிட்டு இதற்கெல்லாம் தனக்கு உதவியாக இருந்த தன் காதலி வள்ளியம்மாவை எவ்வாறு கைப்பிடிக்கிறார் என்பதுதான் கதை. என் தங்கை படத்தில் மட்டுமல்ல, தமிழக பெண்களுக்கெல்லாம் அண்ணனாகவே திகழ்ந்துவிட்டார் எம்ஜிஆர் என்று சொல்லலாம். எம்ஜிஆரின் தங்கையாக விஜய் நிர்மலா அற்புதமாக நடித்திருப்பார். எம்ஜிஆரை ஜெயலலிதா மாமா என்று அழைத்து நடனமாடும் காதல் காட்சிகள் மற்றும் இருவரும் இணைந்து பாடும் சமூக பாடல்களுக்கு எல்லாம் கே.வி. மகாதேவன் அவர்கள் மிக சிறந்த உற்சாகமான இசையை கொடுத்திருப்பார். ஆசை இருக்கு நெஞ்சில் ஆசை இருக்கு, நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்.
காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம்.
போன்ற பாடல்கள் இன்றும் மக்கள் மனதில் நீடித்து இருக்கின்றன. கடவுள் ஏன் கல்லானான் என்று நீதி கேட்டு எம்ஜிஆர் பாடும் பாடலும் மிகவும் பிரபலம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
புரட்சி தலைவருக்கே உரிய வழக்கமான ஏழை பங்காளன் கதைதான் என்றாலும் கூட இந்த படத்தில் ஒரு டேப் ரெக்கார்டர் கோர்ட்டில் சாட்சியமாக வைக்கப்பட்டது முதன்முறையாக நடந்தது. கதையும் துப்பறியும் பாணியில் செல்வதால் அடுத்தடுத்த கட்ட காட்சிகளாக முழு படமும் சுவாரஸ்யமாக இருந்தது என்று சொன்னாலும் மிகையில்லை. இப்படிதான் அவர் ஏழைகளின் மீட்பர் என்ற நம்பிக்கையும் மக்களிடம் நிலையாக நின்றது. அடுத்த 71ஆம் ஆண்டில் திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் நீக்கப்படுகிறார். அடுத்து நடந்ததெல்லாம் மக்களுக்கு தெரிந்த வரலாறுதான். எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலுடன், என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியுடன். நன்றி, வணக்கம்.